என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என்னுடைய மனம் இலகாமல் இருக்குமா? உன் அருகிலேயே தான் நான் இருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும், இதில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னாலும், இது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று கூறினாலும், அவர்கள் சொல்வதெல்லாம் நடப்பது போல் தோன்றினாலும் அதையெல்லாம் நம்பாதே. இந்த பெருமாளை நம்பினால் எதற்கும் இங்கு விதிவிலக்கு என்று ஒன்று உண்டு. அதனால் என்னை முழுமையாக சரணடைந்துவிடு. என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக கேள். முடிந்தவரை கடைபிடி. உன்னுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினைகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் கன நேரத்தில் இந்த பெருமாளை பணிந்ததால் நசுங்கிவிடும். என்னுடைய அனுக்கிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என் செல்லமே. நான் உன் கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதமிருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்வேன். நான் உனக்கு துணை நிற்பேன். நீ எதற்காகவும் கலங்காதே. நீ என்னுடைய கைப்பிடியில் இருக்கின்றாய். உன்னை நான் தவற விடுவேனா என்ன? நிச்சயமாக நீ எப்பொழுதும் என்னால் காப்பாற்றப்படுவாய். நம்பிக்கையோடு இரு செல்லமே. உன்னுடைய எதிர்காலத்தை எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். தேவையற்ற பயத்தால் உன்னுடைய மனதையும் உடலையும் போட்டு வருத்திக் கொள்ளாதே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பது ஒன்றை இழந்த பிறகுதான் நமக்கு தெரியும். உன் வாழ்வில் நீ எதை செய்தாலும் அதை திருப்தியுடன் செய். அதுவே உன்னுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். சுற்றும் கடிகார முள்ளில் வாழ்க்கை என்பது இருக்கின்றது என்பதை உணர்பவன் வாழ்கின்றான். அது வெறும் முள் என்று நினைப்பவன் வீழ்கிறான். யாருடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே. சூரியனையும் சந்திரனையும் ஒப்பிட்டு பார்க்க இயலாது. அவரவருக்கான நேரம் வரும்போது அவர்கள் ஒளி தருவார்கள். நடப்பது எதுவாக இருந்தாலும் நீ உன்னுடைய கடமைகளை திறம்பட செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வெற்றியோ தோல்வியோ அனைத்தையும் ஒரே கண்ணாக பார். அனைத்தும் உன்னுடைய பக்கத்திலேயே வந்து நிற்கும். எதிர்பார்த்ததெல்லாம் உடனே கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்பது என்ன என்பதே தெரியாமல் போய்விடும். உனக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் என்ன வேண்டுமோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னுடைய வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்வு வெளிச்சமானதாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே.
அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை வாழ வைக்கவும், உன்னை வழி நடத்தவும், உன்னை வானோங்கி நிற்பதற்காகவும் தான் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே புரியாமல் மர்மமாக இருக்கின்றது. சில விஷயங்களுக்கு காரணங்கள் புரியாமல் புதிராக தோன்றுகின்றது. ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் கனவில் கூட கண்டதில்லை என்றெல்லாம் திகைத்துக் கொண்டிருக்கின்றாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள உறவினர்கள், நண்பர்கள் என யாராகினும் அவர்களிடம் உன்னுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். பல வெவ்வேறான கருத்துக்களை நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கிறார்கள் என்று எதுவுமே புரியாமல் கலக்கத்துடன் இருக்கின்றாய். ஒரு கணம் இது நமக்கு சரியாக இருக்கும் என்று யோசித்தவுடன் அடுத்த நிமிடமே இது தவறாக இருக்குமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். எதை நம்புவது, யாரை நம்புவது என்று குழம்பிக் கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சுயம் இதுவல்ல. நீ பொதுவாகவே தெளிவான என் பிள்ளை, தெளிவான முடிவுகளை எடுப்பாய். யாரேனும் பிரச்சனை என்று உன்னிடம் வந்தால் அவர்களுக்கு தெளிவான முடிவுகளையும் சரியான தீர்வுகளையும் உன்னால் கூற இயலும். அந்த அளவிற்கு தெளிவான புத்தி கொண்ட என் பிள்ளை நீ. ஆனால் உனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்பொழுதுதான் இத்தனை குழப்பங்களுடன் போராடி கொண்டிருக்கின்றாய். இத்தனை குழப்பங்களுக்கும் என்ன காரணம் என்று உனக்கு தெரியுமா? என் தங்கமே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி மாயை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. மாயை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா மனிதருக்கும் இவ்விதமான குழப்பங்கள் வருவது இயல்புதான். நீ மனதில் ஒன்றை நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். உன் பிடியிலிருந்தும் உன் கையிலிருந்தும் நழுவுவது போன்றே உனக்கு தோன்றும். எல்லாம் உன்னிடமிருந்து பறிகொடுப்பது போன்ற எண்ணத்தை உன்னால் தடுக்கவே முடியாது. தண்ணீரில் அடித்து வரப்பட்ட மரக்கட்டை எப்படி நீரில் ததும்பிக் கொண்டிருக்குமோ அதுபோல நீ மாயை என்கின்ற தண்ணீரில் ததும்பி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்.
உன்னையும் மீறி உன் மீது மாயை என்கின்ற வலை சிக்கிச் சூழ்ந்துள்ளது. அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பொருட்டே உன்னுள் எழும் இந்த போராட்டங்கள். என் தங்கமே, இப்பொழுது இந்த சூழ்நிலையில் உன்னுடைய கோபத்தை சற்று குறைத்துக்கொள். நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கே தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. எனவே கோபத்தை முழுவதுமாக குறைத்துக்கொள். கோபத்தால் உன் நிலையிலிருந்து நீ நிதானமின்றி தவித்தாலும் அதன் இரு நுனிகளையும் நான் என் கையில் பத்திரமாக பிடித்து வைத்துள்ளேன், இறுக பற்றி கொண்டுள்ளேன். மீண்டும் அதை உன்னிடமே மீட்டுத் தருவேன். உன் மனதில் உள்ள எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் அழித்து உன்னை பக்குவப்படுத்துவேன். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வருவது வரட்டும் என்று உறுதியாக எப்பொழுதும் நிதானத்துடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டு பார். அப்பொழுது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியோ அடைந்தால் அதிலிருந்து நீ பெற்ற அனுபவத்தை வைத்து அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கின்றோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வியடைந்து விட்டால் வாழ்க்கை முடிந்தது என்று எந்த அர்த்தமும் இல்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ இப்பொழுதெல்லாம் எனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த தீப ஒளியில் என் மனம் குளிர்ந்தது. அந்த ஜோதியில் உன்னுடைய கர்ம வினைகளை நான் எரித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக ஏற்றிய தீபங்கள் வீண் போகவில்லை. நீ ஏற்றிய தீபமே உன்னுடைய வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். உன்னால் முடிந்தால் தினமும் ஒரு விளக்கை மட்டும் எனக்காக ஏற்றிக் கொண்டு வா. உன் மனதில் இருக்கும் மாயை விலகும். உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை வினைகள் அகலும். இப்பொழுது இருக்கும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உன்னை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்திருக்கின்றது. ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். மனம் எல்லோருக்கும் புரியும். வெறுத்தவர்களும் புறக்கணித்தவர்களும் தவறாக சித்தரித்தவர்களும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கோருவர். உன்னிடமிருந்து விலகியவர்கள் கூட உன்னுடைய தகுதியை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். ஒன்றை மட்டும் உன் வாழ்வில் மறக்காதே.
உன் வாழ்வில் நடப்பது அனைத்தும் நீயாக விரும்பியது அல்ல, எல்லாம் இறைவனின் விருப்பம்தான். உன் வாழ்வில் ஒருவர் வருவதும் போவதும் முற்றிலும் இறைவனின் செயல். அவர்கள் வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து செல். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அனைத்தும் கடந்து போகும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமல்ல, மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எனவே.